தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
உடன்குடி அனல் மின் நிலையம் தொடர்பாக ஏற்படும் பின் விளைவுகள் மற்றும் பாதிப்புகள் குறித்து இந்த வரைகலையில் பார்க்கலாம். மின் நிலையம் குளிர்ச்சியாக கடலிலிருந்து பெருமளவு தண்ணீர் எடுக்கப்பட்டு அந்த நீரானது மீண்டும் கடலில் விடப்படுவதால் கடலின் வெப்பநிலை அதிகரித்து மீன்களின் இனப்பெருக்கம் பாதிக்கப்படும் என கூறப்படுகிறது. இதனால் பவளப்பாறைகள், கடல் பாசிகள் சேதமடையும் அபாயம் உள்ளதாகவும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். வெப்பமடைந்த நீர் மற்றும் ஃபிளைஷா கழிவு கடலில் கலப்பதால் மீன்களின் எண்ணிக்கை குறைந்து மீன்பிடி தொழில் பாதிக்கும் அபாயமும் உள்ளது. மேலும் நிலக்கரி எரிவதால் உண்டாகும் ஃபிளையாஸ் காற்றில் பரவி கடலோர கிராமங்கள், நிலம், நீர் அனைத்தையும் மாசுபடுத்தும் என்றும் இதனால் கடலோர கிராமங்களின் குடிநீர் ஆதாரங்கள் பாதிக்கப்படும் என்றும் குற்றம் சாட்டப்படுகிறது. அதேபோல் நிலக்கரி எரிவதால் வெளிவரும் SO2, NOx, PM2.5 போன்ற நச்சு வாயுக்களால் ஏற்படும் காற்று மாசு காரணமாக ஆஸ்துமா, மூச்சு திணறல், தோல் நோய்கள் அதிகரிக்கும் என்று பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். மறுபுறம் உள்நாட்டு நிலக்கரி போதுமான அளவில் கிடைக்காததால் இறக்குமதி செய்ய வேண்டியுள்ளது. இதனால் அந்நிய செலாவணி சுமையும் அதிகரிக்கும். உலகளவில் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலுக்கான அழுத்தம் அதிகரித்து வருவதால் அனல் மின் திட்டங்கள் எதிர்காலத்தில் லாபகரமல்லாமல் போகும் அல்லது நிறுத்தப்படவும் வாய்ப்புள்ளது. தொடர்ந்து தமிழ்நாட்டில் காற்றாலை, சூரிய ஆற்றலுக்கான பெரிய வாய்ப்பு உள்ள போதும் அரசு நிலக்கரி திட்டத்தை முன்னிலைப்படுத்துவது நியாயமற்றது என்று சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர்.